கும்பராசி அன்பு நேயர்களுக்கு புதன் பகவான் ஆட்சி நிலையில் சூரியனும் சுக்கிரனும் இணைவுனால் ஏற்படக்கூடிய உங்களுடைய ராசிக்கு நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தாங்க இந்த பதிவுல இப்போ நாம பார்க்க போறோம். முதலா பார்க்கறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இதுவரைக்கும் தொடர்ந்து இணைந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்த உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. கும்பராசி அப்படின்னா கும்பத்துக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான்னா நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. ஒருத்தர் ஒரு உதவி செஞ்சுட்டாங்கன்னா காலத்துக்கு மறக்காமல் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவங்க தாங்க கும்பராசி நேயர்கள். ஆனா இருந்தாலும் ஜென்மத்தில் சனி, கடந்த காலம் ரெண்டாம் இடத்தில் ராகு, எல்லாமே ரொம்ப சிரமமான காலகட்டங்கள் எல்லாமே நீங்க அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. இருந்தாலும் இந்த புதன் பகவான், சூரிய பகவான், அதே மாதிரி சுக்கிர பகவான், இந்த மூன்று கிரக இணைவு உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி ஸ்தானத்திலேயே, அப்படின்னா புதன் பஞ்சமாதிபதி ஸ்தானத்துக்கு புதன் பகவான் தான் ஆட்சி. அந்த ஆட்சி பகவானே ஆட்சி அதிகார பலத்தில் வந்து உட்காரும் போது சொல்லணுங்களா, உண்மையிலேயே நீங்க வந்து பட்ட கஷ்டங்களுக்கு, பட்ட ஒரு மன வேதனைக்கும், நட்டப்பட்ட அப்படின்னா பண விரயம், பொருள் விரயம், மன உளைச்சல், அடுத்தவங்களால ஏற்பட்ட ஒரு நஷ்டங்கள், அதாவது துரோகம். குறிப்பா சொல்ல போனா யாரை நீங்க அதிகமா நம்புனீங்களோ, யார் அதிகமா நேசிச்சீங்களோ அவங்களால மன கஷ்டங்கள் கண்டிப்பா நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அவங்களுக்கு முன்னால வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு சாதகமான யோகமா இந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல யோகம்ங்கிறது அமைய போகுதுங்க. ஏன்னா பஞ்சமாதிபதி ஸ்தானம் அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி. அது மட்டும் கிடையாது, நம்ம குல தெய்வத்தோடைய அனுகிரகங்கள் இருக்கக்கூடியது அந்த பஞ்சமாதிபதி ஸ்தானம் தாங்க. அந்த இடத்துல அந்த புதன் ஆட்சியோட உட்கார்ந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியான கலஸ்தர ஸ்தானாதிபதி ஆகிய சூரிய பகவான், ஆத்மகாரகன், தந்தைக்காரகன் சொல்லக்கூடிய அதிகாரமிக்க கிரக அமைப்பு, அந்த ஏழாம் அதிபதி உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல உட்கார்றது பெரும் பாக்கிங்க. உண்மையிலேயே சொல்ல போனோம்னா அதோட சேர்ந்து சுக்கிர பகவான், சுக்கிரன் தாங்க ஒருத்தருக்கு உண்மையிலேயே சுகத்தை கொடுக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான்.
அது மட்டும் கிடையாது, ஒரு வீடு, ஒரு வண்டி வாகனம், அதாவது நல்ல ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவன், ஒரு ஆணுக்கு நல்ல ஒரு மனைவி, ஒரு சுகம், அது சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கை அமைய வைக்கிறது இந்த சுக்கிர பகவான் தாங்க. ஆனா உங்களுக்கு 4ஆம் சுகஸ்தானாதிபதி உங்களுக்கு அந்த 5ஆம் இடத்தில் உட்காரும் போதுங்க கண்டிப்பா கடந்த காலத்துல கணவன் மனைவிக்குள்ள இருந்த சிக்கல், கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஒரு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமா அமையும். அதே நேரத்துல பொருளாதாரத்துல நஷ்டங்களை சந்திச்சு வேலையினால பிரச்சனைகள், அதாவது அடுத்தவங்கள் செய்த தவறுக்கு தான் ஒரு குற்றவாளிங்கிற ஒரு நிலை அப்படின்னா அந்த பழி நம்ம மேல பட்டு அதை பங்கப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா அடுத்தவங்களுக்கு முன்னால நான் செய்யல, நான் வந்து நிரபராதி, நான் வந்து அருமையான வந்து உண்மையா இருந்ததுங்கிறது மற்றவங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமையக்கூடிய இந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு வளமான வாழ்க்கை மட்டும் கிடையாதுங்க, செல்வாக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சி தாங்க இந்த சூரியனும் புதனும் சுக்கிரனும் பயிற்சி. ஆக மொத்தத்துல இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு செல்வாக்கு மட்டும் கிடையாது, ஒரு சாதகமான வாய்ப்புகள் அமையுங்க. சிலருக்கு திருமணம் ஆச்சுங்க, ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க, குழந்தை பாக்கியம் இல்லைங்க, புத்திர பாக்கியம் இல்லாமல் வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலை. ஆனா அப்படியேப்பட்டவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் கிடைச்சும் குழந்தை பாக்கியம் இருந்தும் அவங்களுக்கு தேவையானது எல்லாமே செஞ்சு அந்த குழந்தைங்க தன் பேச்சு இப்ப கேட்க மாட்டேங்கிறாங்க, கஷ்டப்படுத்தி படுத்துறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை கெட்டு போகுமான்ட்டு இன்னைக்கு நம்ம முயற்சிகள் எடுக்கிறோம். ஆனா அவங்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது, முத மாதிரி இல்லை. அவங்களுக்கு ஒரு திருமணம் பண்ணி வைக்கணும், வாழ்க்கை சிறக்கணும் அப்படின்னு முயற்சிகள் எடுக்கிறோம், முயற்சிகள் பலன் அளிக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு சிலருக்கு கண்டிப்பா வந்து ஒரு மன வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த வாரிசுகளுக்கு ஒரு வளமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி அவங்களை ஒரு நல்ல ஒழுக்கம், நல்ல ஒரு செல்வந்தரா வாழ வைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா பெற்றவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த கிரக பெயர்ச்சிகள் கும்பராசினியர்களுக்கு சாதகமா இருக்குதுங்க. சரிங்களா? அதே நேரத்துல உங்களுக்கு ஆரம்ப காலத்துல ஒரு நல்லதே சொன்னாலும் கெட்டதுன்னு வரும், உண்மையே பேசினாலும் அது தப்பா போகும். நாம எடுக்கிற முயற்சி அடுத்தவங்களுக்கு சாதகமா போகுது, தனக்கு பாதகமா போகுது, இந்த மாதிரி இருக்குது. அதே நேரத்துல சொந்த பந்தங்கள் எல்லாமே நெருங்கி ஒற்றுமையா இருந்து அவங்களுக்கு எல்லாமே நீங்க உதவிகள் பண்ணிருப்பீங்க, சில வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்திருப்பீங்க. மூணாவது மனுஷனா இருந்தா கூட சட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, மத்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க போய் நின்று தீர்த்து வச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தா நம்மளுடைய பேச்சுக்கு பலம் இருந்தாலும் அந்த பேச்சுனால சில காரியங்கள் சாதிக்க முடிய மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போகுது. அந்த வாய்ப்புகள் நெருங்கி வருது, அந்த வாய்ப்புகள் நாம தேடி போகும்போது அது விட்டு விலகி போகுதுங்க. இந்த மாதிரி எல்லாமே இப்போ கும்பராசி நேயர்களுக்கு சில தடைகள் ஏற்பட்டு இருக்குதுங்க. அந்த தடைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய பெயர்ச்சி தான் இந்த மூன்று கிரக இணைவுகள். பஞ்சமாதிபதி ஸ்தானத்துல புதன் இருக்கிறதுனால சட்ட சிக்கல்கள், பூர்வீக சொத்து இருக்குதுங்க, அது பாகப்பிரிவினை பண்ண முடியல, நம்மளுடைய சொத்துல வந்து பிரச்சனை இருக்குதுங்க, அடுத்தும் வழக்கு போட்டுட்டான், நம்மளுடைய சொத்தை அடுத்தும் அபகரிச்சுட்டான், அதனால வழக்கு நடந்துட்டு இருக்குது, ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்குதுங்க, முடிவுக்கு வரல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த மாதிரி பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள். அது அங்கும் பங்காளிகளால சொந்த பந்தத்தினால எதிர்ப்புகள் அதிகமா இருக்குது, அதனால வந்து நான் பூர்வீகத்துக்கு போக முடியல, என்னுடைய வீட்டுல நான் இருந்து நிம்மதியா இருக்க முடியல, சில தேவையில்லாத சில பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அந்த பூர்வீக பிரச்சனைகள் கண்டிப்பா வம்சாவளி பிரச்சனைகள் தீரும். சிலருக்கு குலதெய்வ வழிபாடுகள் பண்ண முடியல, குலதெய்வ கோயிலுக்கு போக முடியலங்கிறவங்களுக்கு கண்டிப்பா போக முடியும். குலதெய்வ கோயிலுக்கு போங்க, பொங்க வைங்க, மனசார வணங்கி தெய்வ வழிபாடுகள் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய குல விருத்தி மட்டும் இல்லை, குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும், மன வாழ்க்கையும் சிறக்கும். திருமண தடைகள் இருந்தாலும் திருமண தடைகள் நீங்கும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பணவரவு, வீட்டுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் எதுவுமே பண்ண முடியல, ஒரு வீடு கட்டலாமான்னு கட்டினா பாதியில நின்று போச்சுங்கிறவங்களுக்கு கண்டிப்பா வீடு கட்டுற புதிய மறுபடியும் அந்த வேலை தொடங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். ஒரு இடம் வாங்கி இருக்கிறோங்க, அந்த இடம் வந்து விற்க முடியல, அது வித்துட்டு புதுசா ஒண்ணு வாங்கலாம் நினைக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு ஆனா கண்டிப்பா வந்து ஒரு புதிய மாற்றங்கள் பண்ணலாம். ஒண்ணு விரயம் பண்ணி கிரயம் பண்றது, புதுசா வீடு கட்டுறது, இல்ல ஒரு இடம் வாங்கலாம்னு முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறேன், சரியான ஒரு இடம் அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு புதிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பா ஒரு கிரயம் பண்ண வேண்டிய சந்தர்ப்பங்கள் கண்டிப்பா அமையுங்க. சிலருக்கு கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்கு, இந்த பிரச்சனை முடிஞ்சாலே போதுங்க நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா கடன் பிரச்சனைகள், லோன் சிக்கல்கள், டாக்குமெண்ட்னால இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சொத்துகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பா தீரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமா கும்பராசி நேயர்களுக்கு இது ஒரு சாதகமான காலகட்டமா இருக்கிறதுனால கடினமான முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பா பிரச்சனைகள் தீர்ந்து நான் அருமையா இருக்கிறேன் அப்படிங்கிற வாய்ப்பு உங்களால ஏற்படுத்த முடியும். கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும், உங்களால சாதகமா பயன்படுத்த முடியும். யாரால நம்ம பாதிக்கப்பட்டோமோ அவங்களுக்கு முன்னால வாழ்ந்து காட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்கள் நிச்சயமா உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. கல்வி படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கல்வினால வாய்ப்புகள், நல்ல ஒரு படிப்பு படிக்கக்கூடிய ஒரு கல்லூரி அமையும். நான் இந்த மார்க்குக்கு இந்த கல்லூரி கிடைக்குமா, இது சாதகமா முடியுமா, என்ன படிப்பு படிக்கலாம், இந்த மாதிரி நான் நினைச்ச ஆசைப்பட்ட படிப்பு படிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு கும்பராசினியர்களுக்கு நீங்க நினைச்ச படிப்பு மட்டும் இல்லை, நீங்க நினைச்ச கல்லூரியே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையுங்க. ஆனா ஆக மொத்தத்துல உங்களுக்கு இந்த புதன் அறிவுக்காரகன், வித்தைக்காரகன், ஞானக்காரகன் சொல்லக்கூடிய ஐந்தாம் ஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால நம்ம கடந்த காலத்துல அவமானங்களும் துன்பங்களும் சிரமங்களும் இழப்புகளும் சந்திச்சு இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு மற்றவங்களுக்கு முன்னால வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் ஒரு வாய்ப்பும் அமையக்கூடிய நிலை இருப்பதனால முயற்சிகள் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குதுங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் பிரச்சனை, அதாவது ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்குதுங்க. மாசம் கண்டா விரைய செலவு, மாத்திரை செலவு, ஹாஸ்பிட்டல் இங்கு போறோம் அங்கு போறோம், தீர மாட்டேங்குது, என்ன இதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. அதாவது மாத்திரை தான் மாத்தி கொடுக்குறாங்களே தவிர ஆனா அந்த மாற்றம்ங்கிறது கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சிலருக்கு வந்து மன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யுதுங்க. ஆனா இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு மருத்துவம், புதிய ஒரு மருத்துவம் நீங்க பார்க்கும்போது, அதுக்குன்னு ஒரு வைத்தியம் பண்ணும்போது, ஐயோ பரவாயில்ல தீர்ந்தது, ஆரோக்கியம் நல்லா இருக்குது, என் உடம்பு ஆரோக்கியம் இருக்குது, இதனாலதான் வந்து வேலை செய்ய முடியல, ஒண்ணு போனா ஒண்ணு வந்துட்டே இருக்குது, சரியான தூக்கம் இல்லை, மன உளைச்சலா இருக்குது, படுத்த சிந்தனை தான் ஓடுது, விடிய விடிய யோசிக்கிறேன், விடிஞ்ச பிறகு எதை செய்யலாம் என்ன பண்ணலாம்னு புரிய மாட்டேங்குது, அப்படியே ஏதாவது ஒண்ணு செய்யலாம் செஞ்சாலும் அதுல பிரச்சனைகள் தான் கொண்டுட்டு போகுது, மறுபடியும் நமக்கு நஷ்டம் தான் வருதுங்க, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நினைச்சு வருத்தப்படக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று கிரக சேர்ப்பு இணைவு நாள் கண்டிப்பா உங்களுக்கு அதிகார பலம், ஆட்சி பலம், உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை, அதே நேரத்துல ஒரு வேலையினால கண்டிப்பா ஒரு முன்னேற்றம், ஒரு வெளிநாடு பிரயாணத்தினால் மேன்மை, இதெல்லாம் அடையக்கூடிய காலமா இருப்பதனால கடந்த காலம் நம்ம தடைகள் வந்தது உண்மைதான், சிரமங்கள் பட்டது உண்மைதான். இனி வரக்கூடிய காலத்துக்கு தகுந்த வாய்ப்புகள் ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி வரைக்குமே சாதகமா இருக்கிறதுனால முயற்சிகள் எடுங்க, முன்னேற்றம் நிச்சயமா கும்பராசினியர்களுக்கு உண்டு அப்படிங்கிறது உறுதியா. இது வந்து உங்களுக்கு சாதகமான காலம் தாங்க, சரிங்களா? இருந்தாலும் உங்களுக்கு இப்ப நான் சொன்னது எல்லாமே கோச்சார பலன். கோச்சாரங்கிறது உங்களுடைய ராசியை வச்சு சொல்றது. உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்துல லக்னம் என்ன, என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை நீங்க பார்த்துக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.